தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. மனு தர்மம் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சந்தேகங்களையும் போக்குகிறது. அதன்படி ஒருவனுக்கு பிள்ளை இல்லை, மகள் பெண் மட்டும் இருக்கிறாள் என்று வைத்து கொண்டால் இவருடைய சொத்துக்களுக்கும் இவருடைய அந்திய கர்மாக்களுக்கும் யார் பொறுப்பு என்ற கேள்வி எழுகிறது. அந்த நேரத்தில் மனு என்ன கூறுகிறார்? தன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கும்பொழுது மாப்பிள்ளையிடம் இந்த பெண்ணுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளையை எனக்கு கொடுத்து விட வேண்டும் என்று ஒப்பந்தம் போட்டுக் கொள்ளலாம். அப்படி ஒப்பந்தத்தோடு பிறக்கக்கூடிய அந்த பிள்ளைக்கு புத்திரிக்கா புத்திரன் என்று பெயர். பெயர் புத்திரிக்கா புத்திரன். இந்த புத்திரிகா புத்திரனே சகலமான பிள்ளைக்குரிய மகனுக்குரிய அந்தஸ்தையும் பெறுகிறான். இந்த புத்திரிகா புத்திரனுக்கு அனைத்து சொத்துக்களையும் ஒருவர் கொடுக்கிறார். அந்த புத்திரிகா புத்திரனும் அனைத்து விதமான ஈம சடங்குகளையும் அவருக்கு செய்யலாம். இந்த காலத்திலே தௌஹித்ரன் குதபஸ்திலகா தௌஹித்ரன் வரிசை கிரமப்படி ஒருவனுக்கு கர்மாதிகாரியாகவும் ஆகிறான். ஆக இந்த புத்திரிகா புத்திரன் என்னும் சப்தத்தை மனு நமக்கு காட்டி கொடுத்துள்ளார். இதற்கு உதாரணமாக பல பாரத மகாபாரதத்திலும் சில சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டுள்ளன. புத்திரிகா புத்திரனுக்கு தன்னுடைய சொத்துக்களையும் அவன் அரசனாக இருந்தால் அரசாட்சியையும் கொடுக்கலாம். இதே மாதிரி இந்த ஒப்பந்தத்தை கொண்டுதான் புத்திரிகா புத்திரன் என்ற வகையில் பாண்டவர்களில் ஒருவனான அர்ஜுனன் சித்திரவாகனன் என்ற அரசன் மகனான சித்ராங்கதையை திருமணம் செய்து கொண்டான். அவனுக்கு பப்ருவாகனன் என்ற குழந்தை பிறந்தது. இவன் புத்திரிகா புத்திரனாக அர்ஜுனனால் சித்ராங்கதனுக்கு சித்திரவாகனனுக்கு அளித்தார். பப்ருவாகனன் அங்கேயே வளர்ந்து சித்திரவாகனனுக்கு அடுத்து அரசனானான். இது ஒரு உதாரணம். அதோடு மட்டும் இல்லாமல் தட்ச பிரஜாபதி தட்சன் எல்லோருக்கும் தெரியும், தட்சயாகம் எல்லாம் தெரியும். அவருக்கு மிரி சமூகத்தில் பெரிய பொறுப்புடன் அவதாரம் செய்தவர். அந்த தக்ஷ பிரஜாபதிக்கு ஐம்பது மகள்கள், பிள்ளை இல்லை. அந்த ஐம்பது மகள்களையும் சந்ததியின் ஏற்பாட்டிற்காக புத்திரிகா புத்திரன் என்ற விதிப்படி தன்னுடைய மகள்களில் யம தர்மராஜனுக்கு பத்து பெண்களையும், கஷ்யப மகரிஷிக்கு பதிமூன்று பெண்களையும், சந்திரதேவனுக்கு இருபத்தேழு பெண்களையும் புத்திரிகா தர்மப்படி அளித்தார். ஒருவனுக்கு அவனுடைய ஆத்மாவே மகள் மகன் ஆகிறார்கள். ஆகவே மகள் மகளுக்கு இல்லாத எந்த உரிமையும் மற்றவர்களுக்கு இல்லை அல்லவா? ஆகவே புத்திரிகா புத்திரனும் தன்னுடைய சொந்த புத்திரனே ஆவான் என்று இந்த சந்தர்ப்பத்தில் மனு தீர்மானம் அளிக்கிறார். நாராயண நாராயண.